2.96 கோடி மதிப்பிலான முடிவுற்ற 5 திட்டப்பணிகளுடைய திறப்பு விழா, 8.30 கோடி மதிப்பிலான 13 புதிய திட்டங்களுக்கான அடிக்கட்டு நாள்.
இன்றைக்கு வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிற மருத்துவ சேவைகளை ஆய்வு செய்தேன். காலை 6 மணிக்கு 26 பேருக்கு டயாலிசிஸ் என்கின்ற வகையிலான அந்த பணிகள் அந்த மருத்துவமனையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மிக சிறப்பான வகையில் மருத்துவ சேவை அந்த மருத்துவமனையில் ஆற்றப்பட்டு வருகிறது. 6 மணிக்கெல்லாம் டயாலிசிஸ் செய்து கொண்டிருக்கிறார்கள். சிறந்த வகையில் இன்றைக்கு நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் விருப்பத்தை போல பொதுமக்கள் அனைவரும் நாமக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரை 100% அரசு மருத்துவ சேவையை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற வகையில் இன்றைக்கு ஏராளமான பேர் நாமக்கல் பரமத்தி வேலூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதை நேரடியாக போய் பார்த்து உண்மையில் மகிழ்ந்து போனோம்.
கூட பேசிட்டு வந்திருக்காங்க. நம்ம தமிழ்நாடு எவ்வளோ தூரம் இன்னைக்கு வந்து நேரடியாக வீட்டுக்கு போய் மருத்துவம் கொடுக்குற அளவுக்கு இன்னைக்கு வந்து இல்லம் தேடி மருத்துவம் வந்து இன்னைக்கு மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகிருக்கு. இல்லம் தேடி மருத்துவம் கொடுக்குறோம். அதே மாதிரி இன்னைக்கு ஹாஸ்பிட்டலில் இன்னைக்கு டீம் மூலியமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேப்லெட்ஸ் எல்லாம் வர மாதிரி எல்லாம் கிட்டத்தட்ட 700 வகையான டேப்லெட் இன்னைக்கு கொடுத்துட்ருக்குறோம். எந்த ஒரு இதுலேயுமே இது பண்ண முடியாது. எனது அருமை சகோதரர் நாடாளுமன்ற உறுப்பினர் மாவட்ட கழக செயலாளர் அருமை சகோதரர் ராஜேஷ்குமார் அவர்களையும் மேற்கு மாவட்ட செயலாளர் அண்ணன்
கொண்டிருக்கிற பணிகளும் ஏராளமான பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாமக்கல் என்கின்ற இந்த ஒரு மாவட்டத்திற்கு மட்டும் 4 ஆண்டுகளில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு அறிவுறுத்தலோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற அந்த பணிகள் என்பது இந்த மாவட்டத்தில் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பணிகள், இப்பொழுது திறந்து வைத்திருக்கிற பணிகளை கடந்து கட்டப்பட அடிக்கல் நாட்டி இருக்கிற பணிகளையும் கடந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பணிகள் என்று எடுத்துக்கொண்டால் 110 கோடியே 95 லட்சம் ரூபாய் செலவில் பல்வேறு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக பரமத்தி வேலூர் அரசு மருத்துவமனையில் 50 படுக்கைகள் கொண்ட ஒரு தீவிர சிகிச்சை பிரிவு கட்டிடம் ஒன்று 23 கோடியே 75 லட்சம் ரூபாய் செலவில் கட்டும் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இனி நண்பர் ராஜேஷ் அவர்களும் மதி அவர்களும் சொன்னதைப் போல இன்று காலை தொடர்ந்து இன்னமும் புதிதாக நடப்பாண்டில் ஒரு 13 புதிய மருத்துவத்துறை கட்டிடங்களை 8 கோடியே 30 லட்சம் செலவில் கட்டுவதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு ஏதுவாக இன்றைக்கு அந்த பணிகள் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. நாமக்கல் சட்டமன்ற தொகுதியில் கலஞ்சாணி, நத்தமேடு ஆகிய பகுதிகளில் 2 துணை சுகாதார நிலையங்கள், பரமத்தி வேலூர் சட்டமன்ற தொகுதியில் ஜேடர்பாளையம், நல்லூர், மாணிக்கம்பாளையம், பாலப்பட்டி, வேலகவுண்டம்பட்டி ஆகிய 5 இடங்களில் ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு தேவையான புதிய கட்டிடங்கள்.
முன்னாடி பேசிய நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அதே போல நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் எல்லாருமே நம்முடைய மாண்பு அமைச்சர் அவர்கள் என்னென்ன பணிகளை இந்த அளவுக்கு சிறப்பாக இந்த மாவட்டத்துக்கு தந்திருக்கிறார் என்பதை மிக அழகாக விளக்கி எடுத்துரைத்திருக்கிறார்கள். உள்ளபடியே நம்முடைய அமைச்சர் அண்ணன் மாசு அவர்கள் பல்வேறு சிறப்புகளை தாங்கிக் கொள்ளக்கூடியவர். உள்ளபடியே நம்முடைய மாவட்ட ஆட்சியர் பாராளுமன்ற அவர்கள் எடுத்துரைத்தது போல இந்த மாவட்டத்துக்கு கிட்டத்தட்ட எனக்கு தெரிந்த ஒரு 10 இல்ல 11வது தடவை இந்த மாவட்டத்துக்கு வருகை புரிந்திருக்கிறார். நம்முடைய மக்கள் நல்வாழ்வு துறை சார்பாக கிட்டத்தட்ட ரூபாய் 2.96 கோடி மதிப்பில் முடிவுற்ற 5 திட்ட பணிகளுக்கு திறப்பு விழா மற்றும் ரூபாய் 8.30 கோடி மதிப்பில் 13 புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டு விழாவிற்கு வருகை தந்து முடிவுற்ற திட்டப்பணிகளை திறந்து வைத்து புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி விழா பேருரை ஆற்றிருக்கும்.
இல்லம் திட்டத்தின் கீழ் சதீஷ்குமார் அவர்களுக்கும் ஆணை வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. தொடர்ந்து மருத்துவ அலுவலர் நகர்ப்புற முதலைப்பட்டி நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவ அலுவலர் கவின்ராஜ் அவர்களை நன்றி உரை வழங்கிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொடுத்த மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மேடையில் வீற்றிருக்கும் பெருமக்களுக்கும் மற்றும் ஊர் பொதுமக்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள்.
மருத்துவர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதியுதவி திட்டத்தின் கீழ் பல்லவி அவர்களுக்கும், ஊட்டச்சத்து நலப்பெட்டகம் காவியா மற்றும் பிரதீபா அவர்களுக்கும், யானைக்கால் நோய் ஒழிப்பு திட்டத்தின் கீழ் நிதி உதவி சேதுபதி அவர்களுக்கும், தேசிய காசநோய் திட்டத்தின் கீழ் நிதி உதவியாக தியாகராஜன் மற்றும் அல்லிமுத்து அவர்களுக்கும், தொழுநோயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான உதவித்தொகையின் கீழ் உதவித்தொகை பெறும் நபர் மூர்த்தி அவர்களுக்கும், தொழுநோயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உபகரணங்கள் வழங்கும் வகையில் வாக்கிங் ஸ்டிக் பெருகு வளர்ச்சி பணிகள் திட்டத்தின் கீழ் நலத்திட்ட உதவிகள் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. அவர்களை தொடர்ந்து திருக்குமரன் சின்னத்தம்பி ராஜலட்சுமி சிறப்பு ஊட்டச்சத்து உருண்டை வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. அவர்களை தொடர்ந்து ராம் மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தின் கீழ் மருந்து பெட்டகம் ராமசாமி மற்றும் ராஜேந்திரன் ஆகியோர்களுக்கு வழங்கப்படுகிறது. மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பில் மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தின் கீழ் மருந்து பெட்டகம் சிறப்பிக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து வினைதீர்த்தபுரம், மாணிக்கம்பாளையம், இறையமங்கலம், எருமப்பட்டி, வினைதீர்த்த ஆகிய பகுதிகளில் துணை சுகாதார நிலையங்களையும், கபிலர்மலை பகுதியில் புதிய ஆரம்ப சுகாதார நிலைய கட்டிடம், நல்லூர் பகுதி.